உங்களை சோதித்து பாருங்கள் பார்ட் த்ரீ பார்க்கலாம். ஸோ இதில் தமிழ் மகளிரின் சிறப்பில் உள்ள Previous Year Question paper வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணி பாருங்கள். இதோட ஆன்சர் வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நான் கொஸ்டின் மட்டும் ரீட் பண்ணுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன், சரியான விடையை கண்டறிக. தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன் இதழில் கூறியுள்ளார். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு பெயர். நம்பிக்கைதான் வள்ளியம்மையின் ஆயுதம் என்றவர். நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார்? அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல். தில்லையாடி வள்ளியம்மை டேஸ் நாட்டில் பிறந்தார். குழந்தை திருமண தடை சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர்களுள் ஒருவர். பொருத்தமான தொடரை தேர்வு செய்க. வேலு நாச்சியார் என்பவர். தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர். இவரது சேவையை பாராட்டி இத்தாலி அரசு இவருக்கு சர்வதேச பெண்மணி விருதினை வழங்கிற்று. அப்பெண்மணி யார்? ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? முனுசாமி மங்களம் இணையருக்கு பிறந்த மங்கை. காந்தியடிகளால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் யார்? தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி என்பது? தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அப்பெண் இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்ல தயார் என்று கூறினார். அப்பெண் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என அழைக்கப்பட்டவர் யார்? சிறை தண்டனைக்காகவா நீ வருந்துகிறாய் என வள்ளியம்மையிடம் கேட்டவர் யார்?
ராமாமிர்த அம்மையார் எப்பெயரால் அழைக்கப்பெறுகிறார்? ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தருமம் என்றவர் யார்? வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் கூறியுள்ளார்? இது நூல், இதழ் கிடையாது, நூல். ஸோ பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது? தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர் யார்? ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி. என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று கூறியவர்? மங்கம்மாள் அன்னச்சத்திரம் கட்டிய இடம் எது? அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது? ஸோ இதான் ஆன்சர். பாஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இது நம்ம சேனலோட டெலகிராம் லிங்க் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இதோட பிடிஎஃப் வித் ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you.